Agananuru padal. குறிஞ்சி தலைவன் வரவை நினைந்து ஏங்கும் தலைவி. திணை: குறிஞ்சி. துறை: தோழி இரா வருவானைப் பகல் வா என்றது. பாடியவர்: கபிலர். பாடப்பட்டவர்: குறிப்பிடப்படவில்லை. பூம் கண் வேங்கை பொன் இணர் மிலைந்து. வாங்கு அமை நூன் சிலை எருத்தத்து எரீஇ. தீம் பழப்பலவின் சுளை விளை தேறல். விளை அம்பின் இளையரொடு மாந்தி. ஓட்டு இயல் பிழையா வாய நாய் பிற்பட. வேட்டம் போகிய குறவன் காட்ட. குளவி தண் புதல் குருதியொடு துயல் வர. முழவுமாத் தொலைச்சும் குன்ற நாட. அரவு எறி உருவமொடு ஒன்றிக் கால் வீழ்த்து. உறவு மழை பொழிந்த பானாட் கங்குல். தனியை வந்த ஆறு நினைந்து அல்கலும். பனியொடு கலுழும் இவள் கண்ணே அதனால். கடும் பகல் வருதல் வேண்டும் தெய்யே. அதிர் குரல்முது கலை கரி முரி முனை. உயர்சிமை நெடுங் கோட்டு உகள. உக்க கமழ் இதழ் அலரி தாகை வேலன். வெறி அயர் வியன் களம் கடுக்கும். பெரு வரை நண்ணிய சாரலானே. குன்ற நாடனே, பூக்கள் நிறைந்த வேங்கை மரத்தின் பொன் போன்ற பூங்கொத்துகளைச் சூடி, வளைந்த மூங்கிலால் செய்த வலிய விற்பிடியைக் கழுத்தில் வைத்து, இனிய பழங்களைக் கொண்ட பலாச்சுளையின் தேலை வேட்டைக்குச் செல்லும் இளைஞர்களுடன் பருகி, சரியான இலக்கைத் தவறாத வலிமையான நாய்கள் பின்தொடர, வேட்டைக்குச் சென்ற குறவன் காட்டிய பாதையில், குளவியின் குளிர்ந்த புதரில் குருதியோடு முள்ளம்பன்றி துள்ளி விழும் மலை நாட்டுக்கு உரியவனே. பாம்புகளை அடிக்கும் இடியுடன் சேர்ந்து பெருமழை பெய்த இருண்ட இரவில் நீ தனித்து வந்த வழியை நினைத்து ஒவ்வொரு நாளும் பனியோடு இவள் கண்கள் கலங்குகின்றன. அதனால் அதிக ஒலியெழுப்பும் முதிய கலைமான்களை கறிக்காக வெட்டி உயர்ந்த மலை உச்சியில் துள்ளிக் குதிக்கின்றன. உதிர்கின்ற நறுமணமுள்ள பூக்கள் தூவப்பட்டு வேலன் வெறியாட்டம் ஆடும் பெரிய களத்தைப் போன்ற பெரிய மலையின் சாரலில் பகலில் வருவது நல்லது. குறிஞ்சி நிலத் தலைவன் ஒருவன் வேட்டையாடி வரும் காட்சியும் தலைவியின் பிரிவுத் துயரையும் இப்பாடல் கூறுகிறது. பூக்கள் நிறைந்த வேங்கை மரங்கள் சூழ்ந்த மலைப்பகுதியில் குறவன் நாய்களுடன் வேட்டையாடுகிறான். இந்நிலையில் தலைவியோ தலைவனை பிரிந்த துயரில் வாடுகிறாள். இரவில் பெய்த மழையில் தனிமையில் வந்த வழியை நினைத்து வருந்துகிறாள். தலைவன் விரைவில் வர வேண்டும் என்று தோழி கூறுகிறாள். மலையில் வேலன் வெறியாடும் களம் போல காட்சி அளிக்கும் சாரலில் தலைவன் வருவான் என நம்புகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.